நான் கமலஹாசனுக்கு பிறந்தவள் என்பது மட்டும் உண்மை. பத்து பைசா கமலஹாசன் எங்களுக்கு தந்ததில்லை, நானும் அதை விரும்பியதில்லை. அதனால தான் நான் வந்து லவ், டேட்டிங், பிரேக்கப் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிந்து சித்தார்த்துடன் ஸ்ருதிஹாசன் ஹைதராபாத்தில் ஒரு ஃப்ளாட்டில் சேர்ந்து வாழ்ந்தாங்க. யாரும் குழப்பிக்காதீங்க என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போது அவர் ஒரு இயக்குனருடன் டேட்டிங் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் முதல் முறையாக பிரியங்கா மோகன் பேட்டியில் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டு நடிகர்கள் முகமூடி அணிந்த துன்மார்க்கர்கள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். யூடியூப் எம்டி சேனல் நேயர்களே, யார் இந்த ஸ்ருதிஹாசன்? ஸ்ருதிஹாசனின் இன்னொரு பக்கம். ஸ்ருதிஹாசன் கமலஹாசனுடைய மகள் என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவருடைய ஃப்ளாஷ்பேக் தெரியுமா? தெரியாது. ஸ்ருதிஹாசன் தன்னுடைய தந்தை கமலஹாசனிடமிருந்து தன்னுடைய வாழ்க்கை செலவுக்காக ஒரு பைசா கூட இதுவரை வாங்கியதில்லை. இதை நான் சொல்லலை, அவரே சொல்லியிருக்காரு. சமீபத்தில் அவர் ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்கிட்ட நிறைய பேர் நீங்கள் உங்களுக்கு என்னங்க, நீங்கள் கமலஹாசன் மகா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கீங்க என்று சொல்கிறார்கள். ஆனால் அது சத்தியமான பொய். நான் கமலஹாசனுக்கு பிறந்தவள் என்பது மட்டும் உண்மை. ஆனால் என்னுடைய தாய் என்னையும் என்னுடைய தங்கச்சியையும் அழைச்சிட்டு மும்பை போயிட்டாங்க. மும்பையில் எங்களுடைய தாயின் அரவணைப்பில் தான் நான் வளர்ந்தேன். பள்ளிக்கூட படிப்பு, மேல் படிப்பு எல்லாம் எங்கள் அம்மா தான் செலவு பண்ணாங்க. பத்து பைசா கமலஹாசன் எங்களுக்கு தந்ததில்லை, நானும் அதை விரும்பியதில்லை. இது யாருக்காக தெரியுமா? இதான் உண்மை. நான் நடிக்க வந்ததுக்கு காரணமே எங்கள் அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படி தான் நடிக்க வந்தேன். சிலர் என்னை எங்கள் அப்பாவுக்கு ஒப்பிடுவாருங்க. என்னென்னா, என்னங்க நீங்கள் லவ் பண்ணுறீங்க, அப்புறம் கல்யாணம் பண்ண பண்ணுறீங்க, டேட்டிங் பண்ணுறீங்க, ஆனால் கணவன் மனைவின்னு சொல்ல மாட்டீங்க ஏன் என்று கேட்டார்கள். எனக்கு நம்பகத்தன்மை உள்ளவன் இதுவரை எனக்கு கிடைக்கலைங்க. அதனால தான் நான் வந்து லவ், டேட்டிங், பிரேக்கப் அப்படி வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு தெரிந்து சித்தார்த்துடன் ஸ்ருதிஹாசன் ஹைதராபாத்தில் ஒரு ஃப்ளாட்டில் சேர்ந்து வாழ்ந்தாங்க. இல்லை என்று யாரும் மறுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சாங்க. தனுஷுடன் த்ரீ படத்தில் நடிக்கும்போது தனுஷுடன் மிக நெருக்கமானார் ஸ்ருதிஹாசன். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் கமலஹாசன்ட்ட சொல்லி தனுஷுக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் பிரேக்கப் ஆனது. அதுக்கப்புறம் சும்மா இருந்தாருன்னா இல்லை. அதுக்கப்புறம் மைக்கேல் கோர்சேவ், மீண்டும் சொல்கிறேன், மைக்கேல் கோர்சேவ், இவர் ஒரு இங்கிலீஷ் ஆக்டர். இவரை லவ் பண்ணார். லவ் பண்ணது மட்டும் இல்லை, டேட்டிங் பண்ணார். அதுக்கப்புறம் இங்கே கமலஹாசனை கூப்பிட்டு வந்தார். இந்த பாரு க அப்பா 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 இது என் வருங்கால கணவன், என்ன சொல்கிற? சரின்னாரு. உடனே அன்றைக்கே ஸ்ருதிஹாசன் பட்டு புடவை, கோர்ச்சேவ் பட்டு வேட்டி பட்டு சட்டை சகிதமாக நிச்சயார்த்தம் பண்ண மாதிரியே ஃபோட்டோஸ்லாம் வெளியே வந்துச்சு. அப்புறம் மைக்கேல் கோர்சேவ் புளித்து போனாரோ அல்லது என்ன பிரேக்கப் ஆச்சுன்னு தெரியல, பிரேக்கப் ஆயிடுச்சு. அடுத்து சாந்த் ஹசரிகாங்கிறவர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட், ஓவியர், அவரை லவ் பண்ணாங்க. அவரு கூடயும் சேர்ந்து வாழ்ந்தாங்க. இப்போ ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் போடா சோட்டான் அப்படின்னு சொல்லி அவரையும் விரட்டி விட்டாங்க ஸ்ருதிஹாசன். இதை பற்றி அவங்க கவலையே படுவதில்லை. இன்னொன்று என்னென்னா, வெளிப்படையான ஒரு நடிகை ஸ்ருதிஹாசன். நான் இதான் இதான் நான் அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு முறையும் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஸ்ருதிஹாசன் கொஞ்சம் கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுவாங்க. அதாவது மார்புகள் கிட்டத்தட்ட முக்கால்வாசி தெரிகிற அளவுக்கு, தொட தெரிகிற அளவுக்கு ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஏன் இப்படி நீங்கள் ட்ரெஸ் பண்ணுறீங்க, எங்களை எல்லாம் கவர வேண்டும் என்ற நோக்கத்தில் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறாரு, ஏப்பா நான் நடிகை, நான் காட்ட வேண்டியதை காட்டணும், அது என் கடமை. அது சரி, கோயிலுக்கு போறீல்ல, கோயிலுக்கு போகும்போது அம்மன் சிலைலாம் எப்படி இருக்கு, ஆ? அதை ஒன்றும் கண்டுக்க மாட்டுற, அதை சாமின்னு கையெடுத்து கும்பிடுற, அதே மாதிரி தான் என்னையும். உன்னுடைய கண்களில் தான் கோளாறு இருக்குப்பா, நான் நல்லா தான் இருக்கேன், ஏன்னா நான் நடிகை, நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற பாத்திரம் அப்படி, அப்படி நான் வழிகாட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கேன். கோயில் சிலையும் என்னையும் ஒரே கண்ணோட்டத்தோட பாரு, அதை எப்படி பக்தியோட பார்க்குற, அதே மாதிரி இது கலை நயத்தோட பாரு, உனக்கு புரியும். நெத்தி போட்டில் அடிச்ச மாதிரி டான்னு சொன்னார் ஸ்ருதிஹாசன். நேற்று என்ன சொல்லியிருக்கார் ஸ்ருதிஹாசன்னா, அவர் அடிக்கடி செய்திகளை இப்படி சொல்லிட்டே இருப்பார். ஸ்ருதிஹாசன் வந்தாலே ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி செய்தி கிடைக்கும். ஏன்னா நான் ஒரு பத்திரிகையாளன், மீடியாக்காரங்கிறனால சொல்கிறேன். அவர் சமீபத்தில் சொல்லியிருக்காரு, யோ இப்போவும் நான் சிங்கிள் தான்டா, யாரோடையும் நான் மிங்கிள் ஆகவில்லை, ஐ ஆம் சிங்கிள் என்று அறிவித்திருக்கிறார் ஸ்ருதிஹாசன். யாரும் குழப்பிக்காதீங்க என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போது அவர் ஒரு இயக்குனருடன் டேட்டிங் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இது இன்னும் வெளிவரல. இதை பற்றியும் நிச்சயமாக ஸ்ருதிஹாசன் சொல்வார் என்று நம்புவோம். கடைசியாக ஒன்று என்னென்னா, சமீபத்தில் முதல் முறையாக கூலி படத்தில் ரஜினிகாந்துடன் நடித்திருக்கிறார் ஸ்ருதிஹாசன். ஜோடியா இல்லை, ஒரு முக்கியமான கதாபாத்திரம், அது வில்லியா கூட இருக்கலாம். அப்போ அவர் சொல்கிறாரு, நான் கூலி படத்தில் ரஜினிகாந்தோட ஒர்க் பண்ணியிருக்கேன், மிகவும் எளிமையான மனிதர், பண்புள்ளவர். எங்கள் அப்பாவை பற்றி பல விஷயங்களை சொன்னார், அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. கலகலகலன்னு சிரித்து பேசிக்கிட்டு இருப்பார். ஷார்ட்டுன்னு சொன்னோடனே அப்படியே சேஞ்ச் ஆயிடுவார், அந்த பாத்திரமாகவே மாறிவிடுவார். அவ்வளோ சின்சியர் ஆர்டிஸ்ட். நான் அவரை பார்த்தது, அவரோட பழகிறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நான் அந்த அளவுக்கு rajiniயை நேசிக்கிறேன். நல்ல மனிதர், பண்புள்ளவர் என்று rajiniயை பாராட்டி இருக்கிறார் shrutihaasan. பிரபல இயக்குநர்களிடமிருந்து உயர் ரக கஞ்சா பிடிபட்டது. மலையாள பட உலகில் இது சர்வசாதாரணம். ஏன்னா எல்லாருமே அந்த கஞ்சா பழக்கத்துக்கு உட்பட்டவர்கள். இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய சித்தர்கள் எல்லோருமே கஞ்சாவை பயன்படுத்தியவர்கள். என்ன காரணம்னா, கஞ்சா என்பது உணவுப் பொருள் என்றே நம்முடைய சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஆனால் அது கொஞ்சம் போதை தரக்கூடியது. சிரிப்பாங்க, அப்படியே சிரிச்சுட்டே இருப்பாங்க. அது ஒரு கவலையை மறக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் அந்த உயர் கஞ்சாவை மலையாள டைரக்டர்கள் அப்புறம் ஆர்டிஸ்டுகள் எல்லாருமே குடிப்பாங்க. குடிச்சிட்டு ஒரு அந்த சிங்கம் மாதிரி ஒன்று போட்டு விடுவாங்க, ஸ்மெல் தெரியாது. எப்படியும் அந்த கஞ்சா இருக்கிற இடத்துல ஸ்மெல் கண்டிப்பாக வந்தே தீரும். ஆனால் கஞ்சா ஸ்மெல் வந்து எந்த வித துர்நாற்றம் இருக்காது, அது ஒரு டைப்பாக இருக்கும். இதனால் நீங்கள் கஞ்சா அடிக்கணும்னு நான் சொல்ல வரல. சமீபத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் சோதனை போட்டபோது பிரபல இயக்குநர்கள் குடியிருந்த குடியிருப்பிலிருந்து உயர் ரக கஞ்சா பிடிச்சிருக்காங்க கேரளா போலீஸார். ஆனால் நல்லவேளை அவங்க பயன்படுத்துவதற்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுருந்தாங்க, வணிக விற்பனைக்கு அல்ல. அதனால் வணிக விற்பனைக்கு அல்லன்ன உடனே அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு சொந்த ஜாமீன்லேயே விட்டுட்டாங்க. இது அங்கே பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு விட்டது கேரளாவில். அந்த இயக்குநர்கள் யார் என்பதை இப்போ நம்ம பார்ப்போம். டைரக்டர் டைரக்டர் காலித் ரஹ்மான் சமீபத்தில் வெளியான ஆலப்புழா ஜிம்கானா, உண்டா, தள்ளுமாலா, அனுராக கரிக்கின் வெள்ளம் மற்றும் லவ் ஆகிய மலையாள படங்களை இயக்கியவர். முகமூடி அணிந்த தமிழக நடிகர்கள் பிரியங்கா மோகன் ஆவேசத்தாக்கு. பொதுவாகவே நடிகைகள் வந்து கதாநாயகர்களை தவற பேச மாட்டாங்க. ஏன்னா தவற பேசிட்டாங்கன்னா இவங்களுக்கு கதாநாயகி சான்ஸ் கிடைக்காது என்பதற்காகவே கதாநாயகன் செய்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டு, டார்ச்சரு இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு ஐயோ அவர் மாதிரி ஆளே கிடையாதுன்னு புகழ்ந்துருவாங்க. இதுதான் நடப்பு. ஆனால் முதல் முறையாக பிரியங்கா மோகன் பேட்டியில் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டு நடிகர்கள் முகமூடி அணிந்த துன்மார்க்கர்கள், பயங்கரமாக சேட்டை பண்ணுறாங்க, ஒரு நடிகைகளை விட விடுறதில்லை, எல்லாரையும் நோண்டி நொங்கு எடுத்துறாங்க. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா முகமூடி போட்டுக்கிட்டு ஆகா இவங்கள மாதிரி நடிகர் உண்டா என்று நடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று பிரியங்கா மோகன் சொன்னார். ஆனால் அந்த முகமூடியை போட்ட நடிகர்கள் யார் என்பதை அவர் சொல்லலை. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான வித்தியாசமான வில்லங்கமான சினிமா துணுக்களை நீங்கள் தெரிந்து கொள்ள யூடியூப் எம்டி சேனலை subscribe பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்களை subscribe பண்ண சொல்லுங்கள். யூடியூப் எம்டி சேனலின் வெற்றி உங்கள் வெற்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.